கண்ணியம் மிகுந்த கடகராசி அன்பர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். பழைய சோபகிருது வருஷம் முடிச்சுட்டு புதிய குரோதி வருஷத்தில் வந்திருக்கீங்க. இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்கும்? போன வருஷத்து மாதிரியே நமக்கு சில பிரச்சனைகள்லாம் வருமா? இந்த இந்த வருஷமாவது நமக்கு நல்ல விஷயம் கிடைக்குமா அப்படின்னு துடிக்கிற நம்ம கடகராசி நேயர்கள் சந்தோஷமாக இருங்க. நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்க போகிறத இந்த வருஷம் உங்களுக்கு உணரக்கூடிய வருஷமாக இருக்க போகிறது. இந்த நிகழ்ச்சியை பாருங்கள், உங்களுக்கு என்னன்றது புரிஞ்சிடும். கடகராசிக்காரர்கள், அதாவது இந்த ராசிக்காரங்க கண்ணியம் மிகுந்த ராசிக்காரர்கள், கடமையே கருத்தாக இருந்து செய்யக்கூடியவங்க, யாருடைய பேச்சுக்கும் போகாமல் தான் உண்டு தான் வேலைன்னு இருக்கிறவங்க, எடுப்பார் கைப்பிள்ளை மாதிரி நடந்துக்கிற பொறுமையான நிதானமான நளினமான ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தெளிவான முடிவெடுத்து தெளிவான சிந்தனையோடு வாழக்கூடிய உங்களுக்கு இந்த புதிய வருடம் குரோதி வருஷம் ஆரம்பமே ரொம்ப அமக்கலமாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட சில விதமான பிரச்சனைகள், பிரச்சனைகள் என்ன, தொழில் ரீதியாக உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை, உடல் ரீதியாக ஏற்பட்ட பிரச்சனை, இது ரெண்டும் வந்து கடகராசிக்காரங்க ரொம்ப அனுபவிச்சிட்டிங்க. சோபகிருது வருஷத்தில் ரொம்ப அனுபவிச்சிட்டிங்க. இப்போ அதெல்லாம் ஒரு விடிவு உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடச்சிருக்கு. அதாவது உங்கள் ராசிக்கும் சரி உங்களுடைய அமைப்புக்கும் சரி இந்த வருஷத்தில் புது முயற்சிகள் கண்டிப்பாக கை கொடுக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்தபடியே நடக்க போகிறது. அதாவது நீங்கள் என்னென்ன வேண்டியிருந்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிற நேரம் வந்தாச்சு. இது வரைக்கும் உங்கள் தொழிலை வந்து பெரிய முன்னேற்ற தளங்கள் கொடுத்து வச்சிருந்த சில கிரகங்கள் இப்போ உங்களுக்கு சாதகமாக உட்காந்துருக்கு. அதனால் இந்த வருஷ தொடக்கமே உங்களுக்கு அமர்க்கலமான வருஷம் அப்படின்னு தான் சொல்லிக்கலாம். உங்களுக்கு ஏற்பட்ட சில நல்ல அனுபவங்கள் தான் இப்போ உங்களை காப்பாற்ற போகிறது. போன வருஷத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள்னால் ஒன்று ஏமாற்றம், ரெண்டாவது நம்பிக்கை துரோகம். இது ரெண்டுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொஞ்சம் அனுபவிச்சிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ நீங்கள் முடிச்சிட்டீங்க. ஏன்னா நல்லது எது கெட்டதுன்னு புரிய வைக்கிற வருஷம் தான் இந்த வருஷம் உங்களுக்கு. அதனால் கெட்டதெல்லாம் அனுபவித்தவங்களுக்கு இப்போ நல்லது அனுபவிக்கிற புது தெம்பை கொடுக்குற வருஷம் இந்த குரோதி வருஷம். அதனால் கடகராசி அன்பர்கள் இந்த வருஷத்தை வந்து நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வரவு செலவு ரொம்ப சீராக இருக்க போகிறது. வரவுக்கு மீறி செலவு இருக்க போகிறதில்ல. அதாவது நீங்கள் ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கன்னா உங்களுக்கு வந்து நிச்சயமாக ரெண்டு ரூபா தான் உங்களுக்கு செலவாகுது. ம எட்டு ரூபா நீங்கள் சேர்த்து வைக்கிற நேரம் உங்களுக்கு வந்திருக்கு. அதனால் கடகராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் சேமிப்பு அதிகமாகிறதுனால அந்த சேமிப்பை பத்திரப்படுத்துகிற வருஷம் தான் இந்த குரோதி வருஷம். அதனால் உங்களுக்கு தேவையானதை செலவு பண்ணிவிட்டு மிச்சத்தை வந்து சேமிப்புக்காக வச்சிங்கன்னா அது உங்களுக்கு அடுத்த வருஷத்துக்கு ஒரு ஆதாயமான விஷயம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும்.
அடுத்தபடியாக திருமணத்துக்காக காத்திருக்கிற கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான வருஷம். இந்த வருஷம் உங்களுக்கு திருமண வாய்ப்பு கைக்கூடி வந்துடும். குழந்தை பாக்கியத்துக்கு ஏற்றுக்கிட்டு இருக்கிற சில விதமான புதுமண தம்பதிகள் இந்த வருஷத்தில் கடகராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய நல்ல அம்சமும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடச்சிருக்கு. தொழிலுக்காக வெளிநாட்டுக்கு போகணுன்னு ஆசைப்படுறவங்க கடகராசிக்காரர்களுக்கு பெரும்பாலுமே வெளிநாட்டு யோகம் உண்டு. அதனால் வெளிநாட்டுக்கு போகணுன்னு துடிக்கிற இளைஞர்கள் இந்த நேரத்தில் இந்த வருஷத்தில் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் தொழிலில் நீங்கள் எதனா மாற்றம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் அதுக்கான சந்தர்ப்பமும் இந்த வருஷம் உங்களுக்கு கொடுக்க போகிறது. அதாவது இடமாற்றமோ தொழில் மாற்றமோ வாழ்க்கையில் செழிப்பான நேரத்தை கொண்டு வந்து கொடுக்க போகிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இடமாற்றம், அதாவது டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கான சந்தர்ப்பமும் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக கிடைச்சிருக்கு. கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் குரோதி வருஷம் ஒரு குதூகலமான வருஷமாக தான் இருக்க போகிறத தவிர அவங்களுக்கு குறை ஒன்றும் இல்லைன்றது. இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு வருத்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து சரியான சில சூழ்நிலைகள், சரியான பாதை உங்களுக்கு காட்டுறதுக்கு ஆள் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு ஆள் இல்லை, உங்களுடைய வழிகாட்டுறதுக்கு சரியான ஆள் இல்லை அப்படின்னா கடகராசிகளுக்கு உஷாராக இருங்க. ஏன்னா தோற்றுருவீங்க. ஏன்னா உங்களுடைய ராசி எப்பயுமே தண்ணி மாதிரி இருக்கிற ராசிங்க. உங்களுக்கு வந்து யாராவது பாத்தி மாற்றி விட்டால் அந்த தண்ணி மாறி போகிற மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் மாறி போயிடும். அதனால் உங்களுக்கு வந்து இந்த வருஷத்தில் அஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு பாதிப்போடு தான் இந்த நேரம் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் உங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும், செயலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் ஒரு குழப்பமான மனசு, குழப்பமான சிந்தனை உங்களுக்கு என்றைக்குமே ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வரும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, யாரோ ஏதோ சொல்ல போக அதை நீங்கள் ஏற்று பண்ணிங்கன்னா இந்த நேரத்தில் நல்ல விஷயம் நடக்கிற நேரமே கெட்ட விஷயமாக மாறிடும். அது மட்டும் இந்த கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு சுய சிந்தனையோடு செயல்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் முழுக்க வந்து நல்ல விஷயங்களாக தான் இருக்கும். அடுத்தபடியாக உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்துலேருந்து, இந்த வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தொம்பதாம் தேதியிலேருந்து தை மாதம் இருபத்தொம்பதாம் தேதி அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ ஏற்பட்ட நல்ல விஷயத்தில் ஒரு சறுக்கல் ஏற்படும். அது எந்த விதத்தில் சறுக்கல் ஏற்படும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தொழில் ரீதியாக அந்த நேரத்தில் ஒரு சின்ன ஒரு பாதிப்பு ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கறதுனால இந்த காலகட்டத்துக்குள்ளே நீங்கள் உங்கள் சேமிப்பை வந்து அதிகப்படுத்தி வச்சுக்கோங்க. தொழிலில் ஸ்திரத்தன்மையை எடுத்துக்கோங்க. இடமாற்றம் போயிருந்தால் நிச்சயமாக அதில் வந்து குழப்பம் இல்லாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புரட்டாசிலேருந்து தைக்குள்ளே நடக்கக்கூடிய சில சின்ன ஒரு பாதிப்பு அதுலேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு கொடுத்துரும். அதனால் கடகராசிக்காரர்கள் கண்ணியம் மிக்கவங்க, கருணை மிக்கவங்க. ஆனால் சில நேரத்தில் ஏமாந்து போகிறவங்க. ஆனால் ஏமாத்துறதுக்கேன்னா சில அமைப்பு இப்போ உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் உங்களுடைய சேமிப்பை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து அறிமுகம் இல்லாதவங்ககிட்ட கொடுத்து வைக்காதீங்க. அதே மாதிரி தனியார் வங்கியில் எதனா போட்டு பணத்தை வந்து இழக்காதீங்க. யாரோ ஏதோ சொன்னாங்கன்றதுக்காக உங்களுடைய பணத்தை வீணாக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு பண வரவு இருக்கிற அளவுக்கு சில ஏமாற்றங்கள் நடக்கிறதுக்கான வருஷம் இந்த வருஷமாக இருக்கிறதுனால ஏமாற்றத்தை நீங்கள் தவிர்க்கிறதுக்கு நல்ல ஒரு யோசனையை நல்லவங்ககிட்ட எடுத்துக்கிட்டால் கடகராசிக்காரர்கள் இந்த வருஷம் அதிகமாக ஜெயிச்சிடலாம். அடுத்தபடியாக உங்களுடைய தொழில் நிச்சயமாக இந்த வருஷத்தில் தொழில் வாய்ப்பு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய முதலீடு ஒரு மடங்குக்கு நாலு மடங்கு ஆகிறதுக்கெல்லாம் சந்தர்ப்பம் கொடுத்துருக்கு. லாபங்கள் அதிகமாக கிடைச்சிரும். அதே மாதிரி போட்ட முதல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்கள் சக ஊழியர்கள் உங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் பழகிற சூழ்நிலையும், உங்களுக்கு மேல் அதிகாரிகள் உங்களுக்கு நல்ல ஒரு உற்ற துணையாக இருந்து காப்பாற்றுறதுக்கும், சுயமாக தொழில் செய்கிறவங்க இந்த வருஷத்தில் லாபத்தை அடையக்கூடிய சந்தர்ப்பமும் கண்டிப்பாக கிடைச்சிருக்கு. அதனால் இந்த தொழில் வருஷத்தில் இந்த வருஷத்தில் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு சந்தர்ப்பம் கண்டிப்பாக கொடுத்துருக்கு. கடகராசியில் பிறந்த பெண்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு இந்த வருஷம் வந்து நல்ல புது முயற்சிகள், அதாவது அவங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கணவர்கிட்ட நல்ல பேர் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கொடுக்க போகிறது. அவங்களுக்கான சில சுபகாரிய நிகழ்ச்சிகள் நிச்சயமாக நடக்கும். பெண்களுக்கு புதுமண தம்பதியாக இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியமும், திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு இந்த நேரத்தில் திருமணமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும், அதே மாதிரி கடகராசி பெண்களுக்கு கணவர்கிட்ட நல்ல ஒரு அம்சமான பேர் கிடைக்கிற வருஷமாக தான் இந்த வருஷம் இருக்கிறதுனால பெண்கள் இந்த வருஷத்தில் ரொம்ப சிறப்பாக தங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறதுக்கான வருஷம் இந்த புது வருஷம். மாணவர்கள் கண்டிப்பாக இந்த வருஷம் நல்ல மதிப்பெண்ணோடு இருக்க போகிறீங்க. கடகராசியில் இருக்கிற மாணவர்கள் பெரும்பாலுமே வெளிநாட்டுக்கு போகக்கூடிய மாணவர்களாக இருப்பாங்க. கடல் தாண்டி செல்லக்கூடிய மாணவர்களாக கடகராசி மாணவர்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு மேல்நாட்டு சம்மந்தப்பட்ட படிப்போ மேல் நாட்டுக்கு போக வேண்டிய சில சூழ்நிலையோ கிடைச்சா இந்த வருஷம் கண்டிப்பாக பயன்படுத்திக்கிங்க. நிச்சயமாக உங்களுக்கு அது ஒரு சாதகமான ஒரு வருஷமாக அந்த வருஷம் இருக்கிறதுனால படிப்புக்காகவும் மேல் படிப்புக்காகவும் உங்களுடைய முயற்சி வீணாக போகாது அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் முழுக்க நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. இருந்தாலும் அனுபவத்தை கொடுத்து நடக்க போகிற வருஷமாக இருக்கிறதுனால நான் முன்ன சொன்ன மாதிரி நல்ல விஷயங்களை ஆணித்தரமாக மனசில் ஏற்றுக்குங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய சில விஷயங்கள் மனசுக்கு ஏற்புடையதாக இருந்தால் ஏற்றுக்குங்க. உங்கள் மனசு ஏற்றுக்கலைன்னா நிச்சயமாக அது செய்யாதீங்க, அது உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தபடியாக இந்த வருஷம் உங்களுக்கு எந்த மாதம் சிறப்பான மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், சித்திரை மாதம், வைகாசி மாதம். இந்த வருஷத்தில் இந்த நாலு மாதத்தை உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் இந்த மாதத்தில் நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் அரசாங்க உதவி எதனா எதிர்பார்த்துருந்தா, அரசாங்கம் மூலியமாக கிடைக்க வேண்டிய நன்மைகள் எதிர்பார்த்துருந்தா அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி மேல் அதிகாரிகளை பார்க்க வேண்டியிருந்தால், உங்களுடைய தொழிலில் பெரிய முதலீடு போட வேண்டியிருந்தால் இந்த நாலு மாதத்தில் செய்து பாருங்கள். நிச்சயமாக அது உங்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக அமைஞ்சு இந்த வார் இந்த வருஷம் பூராவும் உங்களுக்கு செழிப்பாக வச்சுருக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். கடகராசிக்காரர்கள் இந்த புதிய குரோதி வருஷத்தை கொண்டாடக்கூடிய ஒரு வருஷமாக எடுத்துக்கிட்டேன் அம்சமாக இந்த வருஷத்தை கொண்டாடுங்க. உங்களுக்கு அனைவருக்கும் எங்களுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்தை தெரிவிச்சுக்கிட்டேன். இந்த வாழ்த்துக்களோட இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு நன்றியோட விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.